என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதோ உங்களெல்லாம் நான் வந்து நேரில் பார்க்க முடியாட்டாலும் இந்த வீடியோவின் வடிவில் வந்து உங்களை வந்து பார்க்குறது வந்து மிக்க மகிழ்ச்சி. நண்பர்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்களை அதில் வரக்கூடிய பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயம் நம்ம சேனலுக்கு வாரீங்கன்னாலே நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வருவாங்க நிறைய பேர். இல்லை அவங்களுடைய கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்காதா அப்படின்ட்டு வருவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வரவங்க அப்படி தான் வருவாங்க. அப்போ அந்த நபர்கள் என்ன செய்யணும்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். எல்லா பதிவுகளையும் பாருங்கள். பழைய பதிவுகள்லாம் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். அதிலெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே ஒளிவு மறைவு இல்லாமல் தான் இன்னைக்கு வர நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த பதிவுகளை வந்து எப்படி பார்க்கணும்? ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். போர் அடிக்கக்கூடிய இதுக்கெல்லாம் இதில் சமாச்சாரம் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்கிறது என்னென்னா உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நான் தெளிவாக நம்ம சொல்கிறது, சரிங்களா? அதனால் நண்பர்கள் என்ன செய்யுங்க, பழைய பதிவுகளையும் போய் பாருங்கள். ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள பதிவுகளை பாருங்கள். எடுத்தங்கவுத்தன்னு ஒரு விஷயம் பண்ணாதுங்க, சரியா? இந்த காளி தேவி யட்சினியை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி எந்த ஒரு மாந்திரீகத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு இடமா இருந்தாலும் சரிதான், இல்லை மாந்திரீகத்தினால நோய் நொடியில் இருந்தாலும் சரிதான், இந்த நபர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு கைப்பிடி விபூதியில் அள்ளி நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபித்து கொடுத்தாலே எப்பேறிப்பட்டதாக இருந்தாலும் ஓடிடும். ஆனால் இந்த பூஜை வந்து செய்வதென்பது கொஞ்சம் எல்லோரும் இதை வந்து செஞ்சுக்கிட முடியாது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஆத்ம பலம், மன தைரியம், இந்த இரண்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்த பண்ணணும், சரிங்களா? இப்போ இந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். இந்த பூஜைக்கான சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொங்கல் விடணும். அங்கே போய் பொங்கல் போடுறதுனால பானை எடுத்துக்கிடணும். அங்கே அடுப்பு கூட்ட முடிஞ்சுன்னா அந்த இடத்துல அடுப்பு கூட்டத்துக்கு நீங்கள் அங்கே எப்படிங்க கல் ஏதாவது இடம்னா அடுப்பு கூட்டி நீங்கள் ஒரு பொ பொங்கல் பானை போடுறது கணக்காக்கி நீங்கள் என்ன செய்யணும், அரிசி தண்ணி எல்லாமே எடுத்துக்கிடணும். ஒரு விளக்கு எடுத்துக்கிடணும். மண் விளக்கு, அகல் விளக்கும்பாங்க, இல்லை மண் விளக்கு, கிளியாஞ்சட்டிம்பாங்க எங்கள் ஏரியாவில். அந்த விளக்கு ஒன்று எடுத்துக்கணும். அதில் நல்லெண்ணெய் இட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும், தீபம் ஏற்ற மாதிரி இருக்கும். நல்லெண்ணெய் விளக்கு, விளக்கு திரி, சரியா, எல்லாமே கொண்டு போயிடுங்க. அதுக்கு பிறகு என்னென்னா சாம்பிராணி வச்சுக்கிடுங்க, சூடகம் வச்சுக்கிடுங்க, வெத்தலை பாக்கு, அவல் பொறி, கடலை, சரிங்களா? இது அவ்வளோமே என்ன செய்யணும், நீங்கள் வச்சுக்கிடணும். எதுக்கு? அங்கே போய் படப்பு போடுவதற்கு, சரியா? ஒரு செஞ்சேவல், சிவத்த நிறத்தில் இருக்கும் பார்த்துருங்க, சிவப்பு நிறத்துலனா செஞ்சேவல், ஒரு ப்ரௌனிஷாக அப்படி ஒரு கலரில் இருக்கும். செஞ்சேவல்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த செஞ்சேவல் ஒன்று வாங்கிடணும். பலி கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். எலும்பினால் ஆன மாலை ஒன்று கையில் வச்சுக்கிடணும். இது ஏம்னா அப்படிப்பட்ட தெய்வம். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த இது சொல்கிறது. அதே மாதிரி எட்டு நாள் இந்த பூஜையை நீங்கள் செய்ய மாதிரி இருக்கும். மயானத்தில் தான் செய்ய வேண்டியது இருக்கும். மயானத்தில் இரவு தான் செய்யது மாதிரி இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஆத்மா பலம் மனதைரியம் உள்ளவங்க மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்ட்டு.
இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பச்சி அரசாளும் நாளில் பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். சரியா? எட்டு நாளும் நீங்கள் வெளி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எட்டு நாளும் ஒன்றும் கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நாளும் கடைசி நாளும் நீங்கள் கொடுத்தா போதும். சரிங்களா? ஆனால் இந்த பூஜைக்கான மற்றபடி உள்ள காரியங்கள் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் கொண்டு போக வேண்டும். சரியா? இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் பச்சி நாளில் ஆரம்பிங்க. உங்கள் பச்சி அரசாளக்கூடிய நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. எட்டு நாளும் நீங்கள் என்ன செய்யணும், மையானத்தில் தான் ஒத்தைக்கு தான் போகணும். யாரையும் கூட்டிகிட்டு போகக்கூடாது. தனியாக தான் போயிருந்து பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜை செய்வதற்கு நீங்கள் முதல்ல என்னென்ன விளக்க கிழக்க பார்த்து அகல் விளக்க கொளுத்திக்கிட்டு பூஜைக்குள்ள ஐட்டம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வாசனையான திரவியம் எடுத்து சுற்றி தொளிச்சிக்கிட்டு கையில் வந்து என்ன செய்யணும், எலும்பு நாள் ஆன மாலை, அந்த மாலை இருக்குல்ல, அதை கையில் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு நீங்கள் படப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் கிழக்கு பக்கமாக இருந்து கிழக்கு பக்கமாக நீங்களும் இருக்கணும். படப்பும் என்ன செய்யணும், கிழக்கு பார்த்து தான் போடணும். சரியா? போட்டுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஒரு ஆயிரத்தெட்டூறு நீங்கள் போட மாதிரி இருக்கும். சரியா? மந்திரம் சொல்கிறேன் பார்த்துடுங்க. ஓம் நமோ பகவதி காளிங்காதேவி மகாமாயே cream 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 room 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 மவவசம் குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு ஆயிரத்தெட்டூறு போடணும். சரியா? போட்டு நீங்கள் வந்து இந்த எட்டு நாள் பூஜை செய்வதற்கு உள்ளாடியே உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அந்த தாயானவள் காட்சி கொடுத்துருவாங்க. சரியா? அந்த தேவிக்கு காலில் நீங்கள் என்ன செய்யலாம், விழுந்து வணங்கி அந்த தேவி காட்சி கொடுக்கும்போதே நீங்கள் விழுந்து வணங்கி என்ன செய்யணும், உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கேட்டு வாங்கிடலாம். என்னென்ன வரம் வேணுமோ எல்லா வரத்தையும் நீங்கள் கேட்டுடுங்க. அந்த தாயானவள் தருவாங்க. ஆனால் அகோரமாக காட்சி அளிப்பாங்க. காட்சி அளிக்கும் போது பயந்து விடக்கூடாது. சரியா? அதனால் வந்து தைரியமாக இருந்து நீங்கள் இந்த விஷயத்த பண்ணணும். இதனால் வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதேமாதிரி இந்த விஷயங்கள் கையில் இருக்க நபர்களை எந்த ஒரு நபர்களும் வெல்ல முடியாது. சத்ரு சம்காரம்ங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்களை எதிரின்னு அவன் நினச்சிட்டான், மனசுக்குள்ளே நீ எதிரின்னு நினச்சிட்டான்னா அவனாட்டே அழிஞ்சு போயிடுவான். நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அவனாட்டே அழிஞ்சு போயிடுவான். அதே மாதிரி பூத வேதாளம் இருக்குல்ல, பூத வேதாளங்கள் அவ்வளவுமே உங்களுக்கு என்ன செய்யும், அடி பணிஞ்சு நிற்கும். பிரம்ம ராட்சசனும் உங்களுக்கு அடி பணிஞ்சு நிற்கும். எந்தெந்த துஷ்ட கிரகங்கள் உங்கள் இதில் இருக்கோ அவ்வளவுமே பறந்து ஓடிடும். சரியா? நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நபருக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள், ஏதாவது ஒரு மாந்திரிகத்தினாலேயோ ஏவல்னாலேயோ ஏதாவது ஒரு இதனால பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது உங்களை தேடி வந்தால் அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு கைப்பிடி திருநீர் எடுத்து நீங்கள் அந்த மந்திரத்தை ஜெபித்து கொடுத்தாலே உங்களை என்ன செய்யணும், பக்காவாக பலனளிக்கும். நீங்கள் அந்த பூஜை செய்யும் பொழுது, பூஜை இப்போ வந்து லட்சம் ஊரு போட்டு முடித்த பிறகு பூஜை முடியோடைய நேரத்தில் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு சேவல் கொண்டு வந்திருப்பீங்களா, அதை அறுத்து கொடுத்து விட்டு வர வேண்டும். சரியா? அறுத்து என்ன செய்யணும், அதில் பலி கொடுத்துட்டு வரணும். இந்த எட்டு நாளும் தொடர்ந்து இந்த பூஜை செய்ய வேண்டும். சரியா?
எத்தனை மணிக்கு? நைட்டு பன்னெண்டு மணிக்கு. அந்த பன்னெண்டு மணிக்கு நீங்கள் பூஜை செய்யும் பொழுதும் முதல்ல உங்களுக்கு ஏற்கனவே அந்த பூஜை செய்யக்கூடிய முறைகள், அதுக்கு தான் நான் முதல்ல இருந்தே நீங்கள் பழகிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு நான் பூஜைன்னு சொன்னாலே நீங்கள் எந்த மாதிரி அதை வந்து ஆரம்பிக்கணும்னு தெரிஞ்சிடணும். இருந்தாலும் நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன், ஒரு பூஜை செய்கிறீங்கன்னா என்ன செய்யணும்? முதல்ல வந்து உடற்கட்டு திசைக்கட்டு எல்லாமே போடணும். சரியா? போட்டுக்கிட்டு தான் ஒரு பூஜை ஆரம்பிக்கணும். விநாயகரை கண்டிப்பாக என்ன செய்யணும்? வணங்க வேண்டும். குருவை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். குலவ தெய்வத்தை வணங்க வேண்டும். வீட்டில் கன்னி இருந்தால் கன்னி தெய்வத்தையும் வணங்க வேண்டும். வணங்கி முடித்து உங்களுடைய நாசி, உங்களுடைய மூச்சு காற்று வந்து நடுவாட்டு நிற்கும், ரெண்டுலேயும் கரெக்டாக ஓடும். அந்த டைமில் இந்த பூஜைக்கான இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா பக்காவாக பலனளிக்கும். இதெல்லாம் வந்து ரகசிய முறைகள். சரிங்களா? நான் இப்படி ஒரு விஷயத்தை நான் வந்து நீங்கள் போய் பண்ணுங்கன்னா அப்படி பண்ணால் இதாவது இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் ஒரு அமாவாசை நாளில் உங்கள் பச்சை அரசால கூடிய நாளில் நீங்கள் போய் இந்த நைட்டு ஆரம்பித்து நீங்கள் சரிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சூட்சுமம். நண்பர்கள் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்காங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நான் இனி வந்து இனிமே வரக்கூடிய வீடியோ அவ்வளோ வீடியோலையுமே என்ன செய்ய போகிறேன், நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு நான் வந்து வீடியோவில் பதில் கொடுக்க போகிறேன். சரியா? வேண்டாம் வாரத்துக்கு ஒரு இது வந்து அந்த கமெண்ட்டை குறித்து கமெண்டில் நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கான விஷயங்களே நான் என்ன செய்கிறேன், பதிவாகவே போட ஆரம்பிச்சிடலாம். அப்படி பதிவாக போடணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா இதை பற்றி உள்ள டவுட்டை எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இதை ஒரு பதிவாகவே போட ஆரம்பிச்சிடலாம். மிக்க நன்றி நண்பர்களே. நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. சரிங்களா? வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பன் நண்பர்கள் யாராவது நிறைய பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த நபர்களுக்கு வந்து இது கொஞ்சம் உதவியாக இருக்கும். இல்லை மாந்திரிகம் படிச்சுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மிக்க நன்றி நண்பர்களே.